ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த டைல் cleaner வந்து நான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் இல்லையா, nilakutty product தான். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதை வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. சரி, நாமளும் வாங்கி பார்ப்போமே. நம்மளோட பாத்ரூம் வந்து கிட்டத்தட்ட என்னோட பாத்ரூம் வந்து பதினாறு பதினேழு வருஷத்து பாத்ரூம் தான். ரொம்ப பழைய காலத்து பாத்ரூம். எங்கள் வீடு கட்டியே ஒரு இருபத்தாறு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து பாத்ரூம் கட்டினது. ஒரு பதினாறு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். அதில் வந்து நிறைய உப்புக்கரை. அடுத்து வந்து இங்கே எங்கள் பாத்ரூமுக்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா புளிய மரம் இருக்குது. அந்த இலை பறந்து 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 போயிட்டே பாத்ரூமில் நிறைய கரை பிடிச்சிச்சு. அந்த கரை அந்த இலை வந்து ரொம்ப கரை பிடிக்குது. நானே இப்போ தான் இவ்வளோ கரை பிடிக்குமான்னு தெரிஞ்சிச்சு. அதாவது துவர்ப்பு இல்லை அந்த புளியங்காய், அதோட இலை வந்து ரொம்ப கரை பிடிக்குது. அது எல்லாமே இருக்குது. அடுத்து பாசி எல்லாம் இருக்குது. நானும் க்ளீன் பண்ணி பார்த்தேன், போகல. சரி, இந்த cleaner வந்து வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லி என் கூட வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பாத்ரூம் தான் நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப பழைய காலத்து பாத்ரூம் தான். ஒரு பதினாறு பதினேழு வருஷத்து பாத்ரூம். நிறைய உப்பு கரை இருக்குது, பாசி இருக்குது. அடுத்து புளிய மரத்தோட இலை இருக்கும்ல, அந்த கரை எல்லாமே இருக்குது. இப்போ நிலா குட்டியோட டைல் cleaner வந்து நான் எடுத்துட்டேன். இதோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி, கொரியர் சார்ஜ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், மொத்தம் டூ ஹண்ட்ரட் வந்து நான் பே பண்ணியிருந்தேன். பே பண்ண ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து எனக்கு வந்துடுச்சு. இதோட அவுட்புட் எப்படி வரும்னு சொல்லி பார்க்கறதுக்கு நானுமே வந்து ரொம்ப ஆவலாக தான் இருக்கேன். இதுக்கு வந்து க்ளவுஸ் போடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து வெறும் கையில் தான் வந்து நான் தேய்க்க போகிறேன். ஏன்னா க்ளவுஸ் போட்டால் எனக்கு அந்தளவுக்கு க்ரிப் வராது தேய்க்கிறதுக்காகன்ட்டு. வெறும் அந்த நம்ம பாத்திரம் கழுவோம் இல்லையா, அந்த பஞ்சு தான் நான் எடுத்திருக்கேன். சில்வர் ஸ்க்ரப்பர் கூட கிடையாது. நார்மலாக வந்து இந்த பஞ்சு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு இப்போ நம்ம வந்து தேய்ச்சி பார்க்கலாம். செப்ரேட் செப்ரேட்டாக ஒரு ஒரு பாக்ஸ்க்காக போட்டு தேய்ச்சி பார்க்க சொன்னாங்க. அப்போ தான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய டைலுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. வால் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போகுதுங்க. நல்லா ஒரு டைம் நம்ம தேய்க்கும் போதே நல்லா க்ளீன் ஆகிடுது. ஆனால் ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோட பாத்ரூம் வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்கும். ரொம்ப வருஷத்து உப்பு கரை இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக போயிடுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட வந்து போயிடுச்சு எனக்கு. இன்னும் வந்து நான் செகண்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா பாசி இருக்குது. இதில் வந்து நம்ம ஆசிட் ஊற்றுறோம்னா நல்லாவே க்ளீன் ஆகிடும். இருந்தாலும் வந்து ஆசிட் ஊற்றுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து ஆசிட் ஊற்றிட்டு உள்ளே ஸ்மோக் பண்ணியாச்சு. அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப புறக்கேற மாதிரி ஆகிடுச்சு. அதனால் வந்து ஆசிட் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. சும்மா நார்மல் ஹார்பிக் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போது இது வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் ஹார்பிக்கோடவே வந்து இது ரொம்ப நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் டைமே வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணுது.
ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணோன்னா நல்லா கம்ப்ளீட்டாக சரியாயிடும். எனக்கு ரொம்ப இதில் பிடிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பிவிசி டோர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா க்ளீன் ஆகுது சூப்பராக. ஒரு டைம் நம்ம தேய்ச்சி போட்டாலே வந்து சூப்பராக கிளியர் ஆகிடுது. இது வந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணி கூட தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக தான் நான் வந்து தேய்க்கிறேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பத்து ரூபாய் அந்த பாத்திரம் கழுவுல அந்த பஞ்சு தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ஒரு பஞ்சு வரும்ல, அதை போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களோட டைல் வந்து ஸ்க்ராட்ச் ஆகும். அதனால வந்து அது தேவையில்லை. இந்த மாதிரி பஞ்சே போட்டால் ஓகே தான். அப்படி இல்லைன்னா தேங்காய் பஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, தேங்காய் நார், அதை வச்சு கூட நம்ம தேய்க்கலாம். ஆனால் இதை வச்சு நம்ம பிவிசி டோர் அப்புறம் இந்த பக்கெட்லலாம் உப்பு கரை பஞ்சிருக்கும்ல, அதெல்லாம் தேய்ச்சோன்னா நல்லா கிளியர் ஆகிடும் போல். இந்த டைல் வந்து உப்பு கரை அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே பேலன்ஸ் இருக்குது. இருந்தாலும் வந்து ஓகே தான் எனக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்போ வந்து எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணும். ஒரே டைமில் வந்து எதுவுமே கிளியர் ஆகுது இல்லையா? நம்ம வந்து நாள்பட்ட பாத்ரூம்லாம் வந்து தேய்க்க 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 தான் வந்து க்ளீன் ஆகும். கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். திரும்பவும் வந்து நான் எல்லாத்தையும் கழுவிட்டு உங்ககிட்ட இதை காட்டுறேன். சொல்லப்போனால் இந்த பாத்ரூம் வந்து உப்பு கரையோட மண்ணுக்கரை தான் அதிகம். அடுத்து வந்து புளிய மரத்தோட அந்த பூ இருக்கும் பார்த்தீங்களா, அது பறந்து பறந்து உள்ளே வந்துடும். இந்த ஃப்ளோரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கரைலாம் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே புளிய மரத்தோட கரை தான். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கரை எப்படி போட்டாலும் போகவே மாட்டேங்குது. புளிய மரத்தோட பூ மட்டும் பட்டா போகாது போல இருக்கு. நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்தோம்னா யாராவது போய் திறந்து விட்டுருவாங்க. அதனால வந்து அப்படியே இருக்கும். இருந்தாலும் வந்து ஓகே தான் ஓரளவுக்கு. நல்லா தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அந்த பாசி வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சா, இப்போ வந்து அந்த பாசிக்கரை வந்து ஓரளவுக்கு வந்து போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு டைல் மட்டும் எனக்கு வந்து உப்பு கரை அதிகமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே ஓகே தான். இந்த கார்னர்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, அது எல்லாமே போயிடுச்சு. வால் டைல்ஸ் க்ளீனாக இருக்குது. டோர் பின்னாடி பார்த்தீங்களா சூப்பராக போயிடுச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ப்ராடக்டில், ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட நான் காட்டுறேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட லிங்க் கொடுக்குறேன். அடுத்து வந்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.